மக்கள் அதிகமாக விரும்புகிற விளையாட்டு போட்டியாக கிரிக்கெட் இருக்குது. ஐபிஎல் உள்ளிட்ட போட்டிகள் வந்துடுச்சுன்னா திருவிழா மாதிரி ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு கிரிக்கெட் மக்களோட வாழ்க்கையில முக்கிய பங்கு வகிக்குது. கிரிக்கெட்டை தாண்டி கிரிக்கெட் வீரர்களின் மீதும் ரசிகர்கள் அதிகம் ஆர்வம் கொண்டிருக்காங்க. அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையும் தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. இதே மாதிரி கிரிக்கெட் பத்தின பொது அறிவையும் மக்கள் தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. இந்தியா முதல் உலக கோப்பை வென்றது எப்போது, முன்னாள் கிரிக்கெட் வீரர்களோட வாழ்க்கை வரலாறு, இதெல்லாம் தெரிஞ்சுக்க ஆர்வம் காட்டுறாங்க. அந்த வகையில கிரிக்கெட் பத்தின ஒரு கேள்வி சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. எந்த மாநிலத்தோட துணை முதலமைச்சர் ஐபிஎல் போட்டியில விளையாடினாருன்றது தான் அந்த கேள்வி. இந்த கேள்விக்கு பலருக்கும் பதில் தெரியாது. ஐபிஎல் போட்டியில விளையாடிய துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் தான். இவங்க பீகார் முன்னாள் முதலமைச்சரும் ரயில்வே அமைச்சருமான லாலு பிரசாத் யாதவின் மகன். இவங்க இப்போ விளையாடிட்டு இருக்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி டேர் டெவில்ஸ்னு அழைக்கப்பட்டப்போ அதோட தலைவராக இருந்தாங்க. இவர் அந்த அணியில 4 சீசன்களை விளையாடி இருக்காரு. Tejashwi Yadav Indian Premier League உரிமையாளரான டெல்லி டேர் டெவில்ஸ் அணியில 2008ஆம் ஆண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டாரு. 2008ல இருந்து 2012 வரைக்கும் அவர் அந்த அணியில விளையாடினாரு. தேஜஸ்வி யாதவை டெல்லி டேர் டெவில்ஸ் 30 லட்சத்திற்கு ஒப்பந்தம் செஞ்சது. அப்போ தேஜஸ்வி யாதவுக்கு ஐபிஎல் போட்டியில விளையாட வாய்ப்பு கிடைச்சது பத்தி பல கேள்விகள் எழுந்துச்சு. ஏன்னா அவருக்கு அனுபவம் குறைவாகவே இருந்துச்சு. விதர்பாவுக்கு எதிரான ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில ஜார்க்கண்ட் அணிக்காக தேஜஸ்வி யாதவ் ஒரே ஒரு போட்டியில விளையாடினாரு. மேலும் 2 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 4 T20 போட்டிகள் மட்டுமே விளையாடினாரு. டெல்லி டேர் டெவில்ஸ் அணியில 4 ஆண்டுகள் இருந்தப்பையும் அவருக்கு ஒரு போட்டியில கூட விளையாட சான்ஸ் கிடைக்கல. அதுக்கப்புறம் கிரிக்கெட்டிற்கு குட் பை சொல்லிட்டு அரசியலை தேர்ந்தெடுத்தாரு. அதுக்கப்புறம் பீகாரோட 5வது துணை முதல்வராக பதவியேற்ற அவர் ஆகஸ்ட் 10, 2022 இருந்து 28, 2024 ஜனவரி வரைக்கும் பதவி வகித்தாரு.
இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி info சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.